SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதைத் தொடர்ந்து ஒரு கேள்வியும் உண்டு. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு சந்திரன் கடக ராசியில சஞ்சாரம் செய்கிறார். 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்னைக்கு நமக்கு யார் யார் இடத்துலலாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா ஆஃபீஸில் கலீக்ஸாக இருக்கலாம், இவங்களோட எல்லாம் சண்டை, பேசாமல் இருக்கிறது, இல்லை ரொம்ப நாளாக ஒரு மனஸ்தாபம், இதெல்லாம் சரியாகிறதுக்கு இன்னைக்கு அற்புதமான நாள். முயற்சி எடுத்தால் கண்டிப்பாக நடக்கும். நம்ம சம்டைம்ஸ் நினைப்போம், ஐயோ இவங்களை விட்டு நம்ம பிரிஞ்சிருக்கிறோமே, திரும்பவும் நம்ம வந்து நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை ரிவைவ் பண்ணலாமே அப்படிலாம் நினைப்போம் இல்லையா? இன்னைக்கு முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நன்மையே நடக்கும். ஆஃபீஸ் ஒர்க்கு, வீட்டு வேலை, இது எல்லாமே மனசுக்கு திருப்தியாக இருக்கும். ஸோ எந்த விதமான ஆரவாரம் இல்லாத ஒரு நாளாக அமைகிறது. ரிஷபராசி அன்பர்கள், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. அலுவலக ரீதியாக நீங்கள் எதிர்பார்த்த ப்ரமோஷனாக இருக்கலாம், இல்லைன்னா ஹைக்காக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வரக்கூடிய பேலன்ஸ் அமௌண்ட் ஏதாவது இருந்தது, இதெல்லாம் எனக்கு வந்து வரணும் ஆஃபீஸ்லேருந்து அப்படின்னா உங்கள் அரியர்ஸ் எல்லாமே இன்னைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொருளாதார ரீதியாக ரிஷபராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான நாளாக அமைகிறது. ஸோ இந்த நாளை நீங்கள் தவற விடாதீங்க. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று புதுசாக ஏதாவது வியாபாரம் ஆரம்பிக்கணும், இல்லை அதை பற்றியெல்லாம் பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட கண்டிப்பாக அதை வந்து இன்னைக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இந்த நாள் உங்களுக்கு நல்ல தன லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மிதுன ராசி நேயர்கள், 2ஆம் இடத்தில் சந்திரன், 4ஆம் இடத்தில் உங்களுடைய ராசிநாதன் புதன் உச்சபலம் பெற்றிருக்கிறாரு. ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாரு. ஸோ நல்ல ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அந்த மாதிரியான ஒரு பாட்டு கிளாஸ் கற்றுக்கிறது, ஸ்லோகத்துக்கு போகிறது, இல்லை நான் வந்து spirtual டூர் போகலான் இருக்கேன், கோயில் குளம் அப்படின்னு போகலான் இருக்கேன், அதெல்லாம் வந்து நீங்கள் பிளான் பண்ணுங்கள். ரொம்ப கரெக்டாக உங்களுக்கு நடக்கும். அது சம்மந்தப்பட்ட மனிதர்களை சந்திக்கிறதுக்கும் இந்த நாள் ரொம்ப ஒரு அமைதியான நாளாகவே இருக்குது. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீசன்ட் ஜிஎஸ்டி இதில் வண்டிங்களுக்கெல்லாம் வந்து நிறையா ஜிஎஸ்டி குறைச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது நிறையா நம்ம ஏன் வண்டியெல்லாம் வாங்கக்கூடாது, சரி புரட்டாசி மாதம் இதெல்லாம் பண்ணலாமான்னு ஒரு டவுட் இருக்கும். தாராளமாக வண்டி வாகனங்கள் மாற்றுறது இல்லை புதுசாக வாங்குறது, இதுக்கான முயற்சியெல்லாம் பண்ணுங்கள். இந்த நாள் அதற்கு ஏற்ற நாள். கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக இருக்கும் கடகராசி அன்பர்களுக்கு. குறிப்பாக ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு மனக்குழப்பங்கள் தீரும். ரொம்ப நாளாக குடும்பமாக இருக்கட்டும், இல்லை வெளியிலேயாக இருக்கட்டும், சில மனக்குழப்பங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் தீருவதற்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாளாக அமையும். கடகராசி நேயர்களுக்கு இன்று மன சஞ்சலங்கள் இல்லை.
சிம்மராசி நேயர்கள், ராசியில் இருக்கக்கூடிய கேது மற்றும் சுக்கிரன் கொஞ்சம் நமக்கு ஹெல்த் விஷயத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுக்கலாம். குறிப்பா வந்து சொல்லணும்னா இந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதை அதிகரிக்கலாம். ஸோ நீங்கள் வெளியூர்லாம் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஹெல்த்தை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஆகார விஷயங்கள் சாப்பாட்லேயும் நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ சிம்மராசி நேயர்களுக்கு இந்த நாள் நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு கொடுத்த கடன் பாக்கியை திரும்ப பெறலாம். ராசியில் இருக்கக்கூடிய புதன் நல்ல உச்சபலம் பெற்றிருக்கிறாரு. அதே போல 10ஆம் இடத்துல குரு நல்ல ஸ்தானத்துல இருக்கார். அலுவலக விஷயமாக இருந்த குழப்பங்கள்லாம் தீரணும். நம்மளோட பாஸ் கிட்ட எல்லாம் போய் உட்காந்து பேசலாம் அப்படின்னா இன்னைக்கு போங்க. ரொம்ப வருஷமா மனஸ்தாபங்கள், குழப்பங்கள் இதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மன தெளிவு வந்து ஏற்படும். இன்றைய நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப அலையணும். ஃப்ரெண்ட்ஸ்க்காக அலையணும், இல்லை ஆஃபீஸில் கலீக்ஸ்க்காக அலையணும். சில பேர் இந்த கை மாத்தா கொடுங்களேன் அப்படின்லாம் இன்னைக்கு கேட்பாங்க. ஸோ கொஞ்சம் நீங்கள் யாருக்கு கொடுக்குறோம் அப்படிங்கிறத பார்த்து கொடுங்க. கடன் கொடுப்பதும் சரி, கடன் பெறுவதும் சரி, கொஞ்சம் யோசிச்சுட்டு நீங்கள் அதெல்லாம் நீங்கள் பண்ணலாம். இன்னைக்கு இந்த துலாம் ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன அமைதியும் சந்தோஷமும் ஏற்படும். ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் தீரும். ஸோ எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவே முடிவடையும். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்னைக்கு எடுத்த காரியத்தில் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு, அதாவது போராடுவோம் தெரியுமா சார், சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக இந்த போராட்டத்துல இன்னைக்கு வந்து உங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஒரு மன அமைதியும் அதுல வந்து நமக்கு வரும். இதுல யார் உங்களுக்கு இன்னைக்கு உறுதுணையா இருப்பாங்கன்னா உங்களுடைய பெற்றோர்கள் தான். ஸோ இன்னைக்கு பெற்றோர்களினுடைய உறுதுணையோடு நம்ம போராட்டத்தில் ஒரு பெரிய வெற்றியாக கிடைக்கலாம். ரொம்ப நாளா நமக்கு விவாகரத்து இது போன்ற விசாரணைகள், வழக்கு இதெல்லாம் போயிட்டு இருக்குன்னா உங்களுக்கு சாதகமான பதிலை என்று எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருக்கிற விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கலாம். மனசை போட்டு சஞ்சலப்படுத்தக்கூடிய விஷயங்களுக்கும் இன்று முற்றுப்புள்ளி வைக்கலாம். உங்க பெற்றோர்கள் இன்று உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். எங்கேயாவது நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது புதுசா யாராவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நம்ம பார்ப்போம், நம்பர்லாம் கூட ஷேர் பண்ணுவோம். ஆனா வந்து அதுக்கப்புறம் பேசவே மாட்டோம். பட் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸு எங்கேயோ நம்ம ரொம்ப நாளா பழகுன ஒரு ஃபீலிங் இருக்கலாம், இல்லை அவங்களோட நமக்கு ஏதோ ஒரு கனெக்ட் இருக்கிறதா தோணலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனதளவில் ஒரு நல்ல ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய உறவுகளை இன்று சந்திக்கிறது. இவங்க மூலமாக நமக்கு நல்ல சில குடும்பத்திலையும் சரி, வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை அலுவலக வேலையாக இருக்கட்டும், நமக்கு சாதகமான சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்குதுன்னா ஒரு மெமரிஸ்ல வந்து சில ஹாப்பினஸ் உண்டு. ஸோ தனுசு ராசி நேயர்களுக்கு வந்து நினைவுகள்ல சந்தோஷங்கள் ஏற்படுத்தக்கூடிய நாளாக இன்று இருக்கும்.
மகர ராசி அன்பர்கள், எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று நிறைய ஒரு தடங்கல்கள், இல்லை நம்ம எடுக்கிற வேலைகள் எதுவும் முடியலை, இல்லை அறகுறையாக அப்படியே இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணும்போது அந்த வேலையெல்லாம் இன்னைக்கு எடுத்து நம்ம பண்ணலாம். நிச்சயமாக நமக்கு ரொம்ப ஒரு சாதகமான நாளாகவே இருக்கும். ஸோ யார்கிட்டயா நீங்கள் பேசணும்னு நினச்சா கூட இன்றைக்கி உங்கள் பேச்சு, உங்களுடைய செயல் எல்லாமே வெற்றி அடையும். கும்பராசி அன்பர்கள், இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கூட நிறைய உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். சில இடத்துல கொடுத்த இடத்துல கிடைக்காம கூட போயிருக்கலாம். ஸோ கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அந்த மாதிரியான ஒரு மன சஞ்சலங்கள் எதுவுமே இல்லாமல் நீங்க பேசக்கூடிய விஷயங்களை தெளிவாக பேசி வரவேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் இன்று உங்களுக்கு தன லாபத்தை கொடுப்பார். மீனராசி நேயர்கள், இன்னைக்கு மீனராசி நேயர்களுக்கு காதல் வாழ்க்கை வெற்றி அடையும். இளைஞர்கள் மற்றும் சிறு வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு மன சந்தோஷமும், நீண்ட நாளாக திருமண தடை இருந்தவர்களுக்கும் இன்றைய நாளில் திருமணம் நிச்சயிப்பது அல்லது திருமணம் பற்றி பேசுவது, திருமண விஷயங்கள்ல நீங்கள் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றி அடைவது மனதிற்கு ஒரு நிறைவை தரும். இன்று மீனராசி அன்பர்களுக்கு நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் உண்டு.